அந்த நபர் முதல்ல குழந்தையாக இருந்தபோது அவங்க அப்பாவே ஒரு பெரிய ஓவியர். குழந்தையாக இருந்த பொழுது முதல்ல குழந்தை ஒரு வார்த்தை பேசும் இல்லையா, அம்மா அப்படின்னு சொல்லு அப்படிம்பாங்க, அப்பா அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. இந்த குழந்தை முதல்ல சொன்ன வார்த்தை லோபெஸ் அப்படின்னு சொல்லிச்சான். லோபெஸ் அப்படிங்கிறது ஸ்பானிஷ் மொழியில பென்சில் அப்படின்னு அர்த்தம். அந்த குழந்தை அப்பாவை கேட்கல, அம்மாவை கேட்கல, பென்சில் அப்படின்னு கேட்டுதான். அப்போ அது முதல்லயே தெரிஞ்சாச்சு என்னதான் ஆக போறோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. குழந்தைங்க முன்னால எல்லா பொருட்களையும் நம்ம போட்டு வைக்கிறோம். எந்த குழந்தை எதை எடுக்குதோ அதை நோக்கி அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பயணம் பிற்காலத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சில குழந்தைகள் பேனாவை எடுக்கலாம், சில குழந்தைகள் தூரிகை வண்ண தூரிகையாக பிரஷ்ஷை எடுக்கலாம், சில குழந்தைகள் முன்னால் ஒரு ஸ்டெதஸ்கோப் இருந்தா எடுக்கலாம். ஏதோ ஒன்று அந்த குழந்தையினுடைய உள்ளுணர்வு வந்து இந்த லோபஸ் அப்படின்னு அவர் கேட்டதே ஒரு பென்சில் வேணும் அப்படின்னு தான் அந்த குழந்தை சொன்ன முதல் வார்த்தையை. பிற்காலத்துல மிக பிரபலமான ஒரு ஓவியரா ஆகி ஒரு உணவு விடுதிக்கு அவர் போறாரு. அந்த உணவு விடுதி முன்னால அவருடைய காரை நிறுத்திட்டு அவர் இறங்கும் பொழுது அவர் அடையாளம் தெரிந்த ஒரு பெண்மணி ஓடி வராங்க. ஓடி வந்து தன் கையில இருக்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லையா சின்ன குறிப்பேடு ஒண்ணு எப்பவும் கையில வச்சுக்கோன்னு சொல்றேன், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நோட்டு அதை எடுத்து அவர்கிட்ட நீட்டி பாப்லோ பிகாசோ கிட்ட அவங்க கேட்கறாங்க, ஒரு ஒரு ஓவியம் வரைஞ்சு கொடுக்க முடியுமா? நீங்க சின்னதா ஒரு கிறுக்கல் போட்டாலே அது ஓவியம் தானே, வரைஞ்சு கொடுக்க முடியுமா, வரைஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. நான் உங்களுடைய மிகப்பெரிய விசிறி அப்படின்னு சொல்றாங்க. I am huge fan of yours அப்படின்னு கையில இருக்கக்கூடிய அவருடைய அவங்களுடைய எழுதுகோலையும் அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. கார் பக்கத்திலேயே நின்று ஒரு முப்பது வினாடிகளுக்குள்ள அவர் மிக அற்புதமாக ஒரு கோட்டோவியம் வரைஞ்சிடுறாரு. வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு அந்த அம்மா உடனே கேட்கறாங்க, ஏன்னா இவர் அவ்வளோ பிரபலமானவர், இப்போ how much should I pay அப்படின்னு கே இதுக்கு எவ்வளோ நான் கொடுக்கணும் அப்படிங்கும்போது அவர் சிரிச்சுட்டே சிரிச்சுட்டே சொல்றாரு, த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் அப்படிங்கிறாரு. மூவாயிரம் டாலரா? இது என்னமோ சின்னதா ஒரு முப்பது வினாடிக்குள்ள கிறுக்கப்பட்டது, அதுக்கு இவ்வளவா அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சுட்டே சொல்றாராம், இவ்வளவு முப்பது வினாடிகளுக்குள் இவ்வளவு சிறப்பாக ஒரு ஓவியத்தை வரையறதுக்கு நான் முப்பது ஆண்டுகள் பயிற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. முப்பது ஆண்டு காலம் பயிற்சி பண்ணா மட்டும்தான் கேட்ட உடனே அவ்வளவு சுலபமா ஒண்ணும் இல்லை. உங்க மேடம் இங்க நின்னு என்ன ஆண்டவன் கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பாடணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வினாடி சுதாரிச்சுட்டாங்க. ஏன்னா பேசுறதுக்கு குரல் ஒரு ஸ்ருதியில இருக்கும், பாடுறதுக்கு வேற ஸ்ருதிக்கு அந்த குரல் போகணும். ஒரு ஒரு வினாடி சுதாரிச்சுட்டு அப்புறம் பாட ஆரம்பிச்சாங்க. பாடுங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இன்னைக்கு தொண்டை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஒரு நாளும் பாட போறது இல்லை. பாடுங்க அப்படின்னு நீ சொல்லி பாடுறதுக்கு முன்னால, முடிக்கிறதுக்கு முன்னால பாட ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்க நீ கேட்டதுக்காக பாடல, பாடுறது சந்தோஷத்துக்காக அவங்க பாடுறாங்க. அப்போ யாதுமானவளா ஆகணும் அப்படின்னா முப்பது ஆண்டு காலம் அந்த ஓவியத்தை வரைஞ்சு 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 பழகி கேட்ட ஒரு முப்பது வினாடிகளுக்குள் வரையணும்னா அதுக்கு பின்னால் அவ்வளவு கடினமான உழைப்பு இருக்கு. பத்து வருடம் கழிச்சு நீ விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு விருட்சமாக நிற்கணும் அப்படின்னா இன்றைக்கு தொடங்குது. Your count down starts today.
இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம், அதாவது எட்டாவது மாதம், ஏதோ ஒரு பெரிய நிலையில் யாரோவாக நீ நிற்க போற அப்படின்னா அந்த யாரோவாக அந்த பெரிய நிலையில நீ நிற்கிறதுக்கு இன்னைக்கே தொடங்கணும். இஸ்ரோ அனுப்பக்கூடிய விண்கலங்கள் மாதிரி சரஸ்வதி பாடசாலா அனுப்பக்கூடிய விண்கலங்கள் நீங்க எல்லாரும். இந்த விண்கலங்கள் சமுதாயம்ங்கிற இவ்வளோ பெரிய ஒரு வானத்துக்குள்ள போய் நிற்கணும்னா என்ன பண்ணணும்? இன்னைக்கு தொடங்கணும். இன்னிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் கணக்கெடுக்கணும். எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வினாடிகள் காலங்காத்தால பன்னெண்டு மணிக்கு டுவெல் ஏஎம் உங்க வீட்டுக்குள்ள கண்ணை திறந்து பன்னெண்டு மணிக்கு கதவு கிட்ட பார்த்தேன்னா ஒரு காசோலை, ஒரு செக்கை ஆண்டவன் உள்ள தள்ளுவாரு. என்ன அப்படின்னா அந்த செக் ராத்திரி பன்னெண்டு மணியோட காலாவதி ஆயிடும். அந்த செக்கை எப்படி பயன்படுத்துற? நாளைக்கு மறுபடியும் வேணும்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்காது. இன்னைக்கு நான் பயன்படுத்தல, நேத்தியோட இன்னைக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அந்த காலத்தை நீ செலவு பண்ணலைன்னா அது கால அவதி ஆயிடும், காலாவதி ஆயிடும். அதனால விரல் இடுக்கு வழியாக வழிஞ்சு வழிஞ்சு போயிடும். நாளைக்கு இதே நேரம் வரும். ஆனா நாளைக்கு இதே நேரம் வரும்போது தேதி என்னவாக இருக்கும்? இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக இருக்கும். பார்க்க பார்க்க பத்தாம் வகுப்பு குழந்தை பதினொன்னு போகும், பதினொன்னு பன்னெண்டாம் வகுப்பு போகும், பன்னெண்டாம் வகுப்புலேருந்து உள்ளூருக்குள்ள இருக்கிற கல்லூரியோ வெளியில இருக்கக்கூடிய கல்லூரியோ அல்லது பல்கலைக்கழகமோ வெளிநாடோ எங்கேயோ குழந்தைங்க கிளம்பி போயிடுவீங்க. போய் இதே இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரும்பொழுது யாராக வரும், எதனால வரும், எங்க இருக்கும், எப்படி இருக்கும், இது அத்தனையும் புரியணும் அப்படின்னா the count down starts today. இன்னைக்கு தொடங்குது. அதை மனதுல கணக்குல அடுத்தபடியா எடுத்துக்கோ. அதற்கும் அடுத்தபடி என்ன தெரியுமா? உன்னை சுற்றி எந்த ஐந்து நபர்களை உனக்கு துணையாகவோ தோழிகளாகவோ இருக்க நீ அனுமதிக்கிறையோ அந்த ஐந்து பேருடைய சராசரி தான் நீ. உன்னை சுத்தி நூறு மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா சராசரி என்னவாக இருக்கும்? நூறாக இருக்கும். உன்னை சுத்தி நாற்பது வாங்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா உன்னுடைய சராசரி யாரையும் கேட்க வேண்டாம், நாற்பதாக மட்டும்தான் இருக்கும். அப்போ நீ என்ன பண்ற? தாய் தகப்பன் நீ கேட்டு வந்தது அல்ல, ஆசிரியர்கள் நீ கேட்டு வந்தவர்கள் அல்ல, நீ கேட்டு எதுவுமே உனக்கு ஆண்டவன் கொடுக்கல. ஆனா நீ கேட்காமலேயே ஆண்டவன் என்ன கொடுத்திருக்கான் தெரியுமா? உனக்கு ஒன்ன கொடுத்திருக்கான். நீ கேட்டதே கிடையாது. ஆனா தெய்வம் ரெண்டு கை கொள்ளாம உனக்கு உன்னை கொடுத்திருக்கான். அப்போ உன் நீ தான் உன்னுடைய பெரிய நிதி, நீ தான் உன்னுடைய பெரும் கொடை, நீ தான் உன்னுடைய பெரிய செல்லம். You are your investment. நீ தான் உன் மூலதனம். அப்ப என்னன்னு தேடுவ? உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஐந்து நபர்கள் யாரு அப்படின்னு முடிவெடுக்கிற. நான் தாய் தகப்பனை சொல்லல, ஆசிரியரை சொல்லல, நான் சொல்லக்கூடியது யாதுமானவளாக பத்து வருடம் கழித்து விண்ணிலே ஏவப்படக்கூடிய ஏவுகணையாக நீ மாறணும் அப்படின்னா விண்ணிலே ஏவ தகுதியுள்ள ஏவுகணைகளுக்கு நடுவில் நின்றால் நீயும் விண்ணிலே செல்லும் அளவுக்கு ஒரு தகுதி பெற்றவளா ஆவ. அதை விட்டுட்டு மிகவும் சராசரியாகவும் இலக்கே இல்லாதவர்களும் கனவே இல்லாதவர்களும் இன்னாராக நான் ஆக வேண்டும் என்ற வேட்கை இல்லாத நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் சுற்றி இருந்தா அந்த நபர்களின் சராசரியாக தான் இருப்பேன். அப்ப அதையே எழுதிக்கிறேன், I am just the average of five people I allow to be around me. என்னை சுற்றி இருக்க நான் அனுமதிக்கக்கூடிய ஐந்து பேர்களின் கூட்டு எண்ணிக்கையின் சராசரி மட்டும்தான். அப்படின்னா என்ன பார்க்கிறோம்? அடுத்தது யாராகணும் அப்படின்னா சுற்றியில் இருக்கக்கூடியவங்க அப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடு. நீ மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். உன்னுடைய நட்பு வட்டத்தை நீ மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். அதை மனதில் வச்சுக்கோ. ஏதோ மொபைல் இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்டோட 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 ஃப்ரெண்டு அப்படின்னு முகம் தெரியாத எங்கோ இருக்கக்கூடிய நபர்கள் நட்பு வட்டம் அல்ல. திரையரங்கில் வந்து போகக்கூடிய நபர்கள் கதாநாயகர்கள் அல்ல. இந்த புரிதல் இந்த வயதுல வந்தாச்சு அப்படின்னா you will be very selective about your friends. சரியா? அதற்கு அடுத்தது, நேற்றைக்கு உங்க பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்காக கோயம்புத்தூரை விட்டு கிளம்பும் பொழுது கரூர்ல ஒரு பத்து நிமிடம் இருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸ்காட்லாண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி அவரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இளம் வயது, மீறி போனா நாற்பத்தி நாலு நாற்பத்தைந்து வயது இருந்தா சரி, அவ்வளவுதான். அங்க அங்கதான் அவர் வந்து he is scientist தே, அதுவும் பயோகெமிஸ்ட்ரி பண்ணிட்டு இப்ப சயின்டிஸ்டா இருக்கக்கூடிய நபர். உலகமே சேர்ந்து அவரை இப்போ வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. டாக்டர் சுதாகர் அவருடைய பெயர். எல்லாரும் அவரை அழைக்கிறாங்க. ஆனா எங்க அவர் படிச்சாரு அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில படித்திருக்கக்கூடியவர். He is not a product of இந்த ஃபர்ஸ்ட் இயர் காலேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிக உயரமான, ஐயோ இவ்வளவு மதிப்பெண் இல்லைன்னா உள்ள போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி கல்லூரிகள் இல்ல, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய மட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை சேர்ந்த நபர் அவர். அவர் இப்ப கண்டுபிடிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, தண்ணீரில் கண்டிப்பா ஹைட்ரஜன் இருக்குன்னு நமக்கு தெரியும். சுத்தமான தண்ணீர்ல இருந்து ஹைட்ரஜன் நம்மளால எடுக்க முடியும்னு தெரியும். ஆனா ஹைட்ரஜன் உலகத்துக்கு தேவைப்படுறது தண்ணியிலேருந்து எடுத்துட்டோம்னா அப்புறம் அது தண்ணியாக இருக்காது. அதனால ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடிய அங்க ப்ரூவரிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்காட்டிஷ் விஸ்கி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கழிவு பொருள்ல இருந்து இப்ப ஹைட்ரஜன் தயாரிக்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு. அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. இப்ப திரும்பின பக்கம் எல்லாம் அவர் எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஜப்பானுக்கு போயிருக்காரு, சவுத் கொரியால போய் கொஞ்ச நாள் இருந்து அப்புறம் தான் ஸ்காட்லாண்டுக்கு போயிருக்காரு. ரொம்ப பிரபலமான ஒரு நபர். நேற்று அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவர் என்ன என்கிட்ட சொன்னாருங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். யாதுமானவளுக்கு அது தெரியணும். அவர் சொன்னாரு, நான் ஒரு ஃபவுண்டேஷன் தொடங்கியிருக்கேன். அந்த ஃபவுண்டேஷனுக்கு ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன் வருது. இந்த அப்ளிகேஷன் எல்லாமே வரக்கூடிய விண்ணப்பங்களை நாங்க எப்படி ஆய்வு செய்யறோம் தெரியுமா? முதல்ல இந்த கல்லூரி தமிழ்நாட்டுல இருக்குன்னே தெரியாத கல்லூரியிலிருந்து ஒரு குழந்தை எங்களோட சேர்ந்து உழைக்கணும்னு ஆசைப்படுறான்னா அதை முதல்ல டிக் பண்ணுங்க. ஏன்னா ஐஐடி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஐஐஎம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஐஐஎஸ்சி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இது எல்லாமே இந்திய தரத்துல பாத்தீங்கன்னா கல்விக்கூடங்களில் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்னு தெரியும். அதற்கு அடுத்த நிலையில எங்களுடைய கல்லூரி மாதிரி பிஎஸ்ஜி மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளும் வரும். ஆனா ஒரு நாமக்கல்லாக இருக்கலாம், திண்டுக்கல்லாக இருக்கலாம், விருதுநகராக இருக்கலாம், கும்பகோணமாக இருக்கலாம், பெரிதும் பலராலும் சொல்லப்படாத ஒரு கல்லூரியிலும் ஏதோ இரண்டு குழந்தைகள் இல்ல நாங்க பெரிய விஞ்ஞானிகளா ஆகணும் அப்படிங்கிற எழுச்சியோட எங்களுக்கு விண்ணப்பம் போட்டிருக்காங்கன்னா அந்த அப்ளிகேஷனை முதல்ல எடுத்து வெளியில வைங்க.
ரெண்டாவது, பெண் குழந்தைகளாக இருந்தா அடுத்தது அதை எடுத்து வெளியில வைங்க. மூன்றாவது, குடும்பத்தின் முதல் பட்டதாரி குழந்தையாக இருந்ததுன்னா அதையும் எடுத்து வெளியில வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படிதான் நாங்க பாக்குறோம் அப்படின்ட்டு அடுத்து அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஜப்பான் போயிருக்கேன், கொரியால இருந்து வேலையும் பார்த்திருக்கேன். ஆனா ஒரு ஐம்பது பேர் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், ஐம்பது விஞ்ஞானிகளுடைய ஒரு கருத்தரங்கு அப்படின்னு ஒரு கூட்டத்திற்குள்ள போனோம் அப்படின்னா மீறி போனா ஒரு பெண்மணிக்கு மேல சவுத் கொரியாவிலேயோ ஜப்பான்லயோ நான் பார்த்தது கிடையாது. ஆனா இந்தியாவில வந்து விஞ்ஞானிகளுக்கான ஒரு கருத்தரங்கம் அப்படின்னு வந்து உட்கார்ந்தேன் அப்படின்னு சொன்னா ஐம்பது பேர்ல முப்பதுக்கும் மேல பெண்கள் இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மேல வர்றதுக்கு எந்த தடையும் கிடையாது.